20 வருஷத்துக்கு பின்னாடி ajith எடுத்த அந்த முடிவு, அம்பானி போட்ட கிளியர் ஸ்கெட்சா? நடிகர் ajith பத்தின பேச்சுக்கள்லயே ரொம்பவுமே முக்கியமான பேச்சு அவர் விளம்பரங்கள்ல நடிக்கிறது இல்ல அப்படிங்கறதுதான். ஆரம்பத்துல நடிச்சிருந்தாலும் ஒரு காலகட்டத்துக்கு பின்னாடி அவர் விளம்பரங்கள்ல நடிக்கிறத தவிர்த்துட்டாரு. அப்படி இருக்கிறப்போ அவர் மறுபடியும் 2 விளம்பரங்கள்ல நடிக்க போறாரு அப்படிங்கிற தகவலை வலைபேச்சு அந்தணன் பகிர்ந்திருக்காரு. இது நிறைய பேரோட கவனத்தை ஈர்த்திருக்கு. இது தொடர்பா வலைபேச்சு யூடியூப் பக்கத்துல ajith இப்போ மலேசியாவுல இருக்காரு. பில்லா படத்துல இடம்பெற்ற சேவர் கொடி பறக்குதடா பாட்டு படமாக்கப்பட்ட முருகன் கோயிலுக்கு போய் வணங்கிட்டு முக்கியமான வேலை ஒண்ண செய்ய இருக்காரு. அதாவது கேம்பா கோலா விளம்பரத்துல அவரு நடிக்க போறாரு. அதோட படப்பிடிப்புகளும் அங்க நடந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி ஒரு ரியல் எஸ்டேட் விளம்பரத்திலயும் நடிக்க போறாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ajith விளம்பரங்கள்ல நடிச்சு பல வருஷங்கள் ஆயிடுச்சு. கடைசியா போன 2005வது வருஷம் நெஸ்கஃபி சன்ரைஸ் காஃபி விளம்பரத்துல நடிச்சிருந்தாரு. அதுக்கு பின்னாடி 20 வருஷங்களா விளம்பரங்கள்ல நடிக்காம இருந்தாரு. இப்படி இருக்கிறப்போ மறுபடியும் விளம்பர படங்கள்ல நடிக்க வராரு. இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அஜித்தோட ajith kumar racing அணிக்கு அதிகாரப்பூர்வ விளம்பரதாரரா ரிலையன்ஸ் நிறுவனம் செயல்பட ஒத்துக்குச்சு. இந்த நிலையில ரிலையன்ஸ் நிறுவனத்தோட கேம்பா கோலா நிறுவனத்துல ajith நடிக்கிறாரு அப்படிங்கிறது இது முன்கூட்டியே போடப்பட்ட ஒப்பந்தமா அப்படின்னு பலரும் கேள்வி எழுப்பிட்டு வராங்க. நடிகர் அஜித்துக்கு போன கொஞ்ச வாரங்களுக்கு முன்னாடி 2025வது வருஷத்துக்கான சிறந்த ஜென்டில்மேன் டிரைவர் விருது வழங்கப்பட்டுச்சு. இந்த விருது இத்தாலியில வழங்கப்பட்டுச்சு. இதை வாங்குறதுக்காக தன்னோட குடும்பத்தோட இத்தாலிக்கு போய் வாங்கினாரு. இது தொடர்பான புகைப்படங்கள் அப்புறம் வீடியோக்களை அஜித்தோட மனைவி ஷாலினி அவங்களோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல சந்தோஷமா பகிர்ந்துகிட்டாங்க. அஜித்தோட கார் ரேஸ் அணி இந்த வருஷம் நடைபெற்ற கார் ரேஸ் பந்தயங்கள்லயே இதுவரைக்கும் 2 தடவை 3வது இடத்தையும் ஒரு தடவை 2வது இடத்தையும் ஜெயிச்சிருக்கு. இதுல 24 மணி நேர பந்தயங்கள், 12 மணி நேர பந்தயங்கள் அப்படின்னு 2 வகைகள்ல பந்தயங்கள் நடந்துச்சு. ajith விருது வாங்கினதும் தன்னோட ரேசிங் குழுவினருக்கும் இந்திய திரையுலகத்தினருக்கும் குடும்பத்தினருக்கும் நண்பர்களுக்கும் நன்றி சொன்னாரு. அதே மாதிரி இந்தியாவிலையும் இந்த மாதிரியான கார் ரேஸுகளை எதிர்காலத்துல நீங்க நடத்தணும் அப்படின்னும் கோரிக்கை வச்சாரு. அது மட்டும் இல்லாம இந்த ஊக்கம் தன்னை மேலும் சிறப்பா கார் ரேஸ்ல கவனம் செலுத்த ஊக்குவிக்கும் அப்படின்னும் தெரிவிச்சிருக்காரு.